அங்கதான்.
இந்த வீடு தானா?
இந்த வீடு இல்ல, அதோ அந்த வீடு.
ஓஹோ, இந்த வீடா?
அடட, இந்த வீடு இல்ல, இன்னும் போகணும் அங்க. ஆ, இதான் இதான் இந்த வீடுதான். ரொம்ப thanks.
No mention please. ஆ, இன்னொன்னு இல்ல, ஒரு சமாச்சாரம் சொல்றேன், தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க. இனிமே வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு இத மாதிரி வெளியே திரும்ப போகாதீங்க, நல்லா இருக்காது.
இல்ல இல்ல, நீங்க போங்க, இதுதான் என் வீடு, நான் போறேன்.
ஆ ஆ ஆ ஏங்க அப்ப நான் போறேன், நீங்க போங்க.
நீங்க போங்க, நீங்க.
நான் போறேன்.
என்ன பாத்துக்கிட்டு இருக்க?
ஒண்ணு இல்ல, யாரோ ஒரு பொண்ணு வீடு தெரியல போல் இருக்கு, நம்ம கேட்டுக்குள்ள வந்துட்டு போகுது.
ஓஹோ, அதுக்குதான் அப்பவே உன்னை ஒரு போர்டு எழுதி போடுன்னு சொன்னேன்.
போதும் போதும், இப்பவே தான தர்மம் செய்யறது ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. இன்னும் இன்னார் வீடுன்னு எழுதி போட்டா அவ்வளவுதான்.
அப்படி தான தர்மம் பண்ண இஷ்டம் இல்லையானா நாய்கள் ஜாக்கிரதை அப்படின்னு ஒண்ணு எழுதி தொங்க விடு.
என்ன உலகம் இது? இரக்கமுள்ளவனைப் போல் நடித்து இடி செயலில் ஈடுபட்ட பாபு, அறிமுகமில்லாத என்னை அன்போடு உபசரித்து ஐஸ்வர்யவான் வீட்டு பெண் என்று நம்பிவிட்ட ராஜா. இரவெல்லாம் எங்கே போயிருந்தாய் அம்மா என்று கேள்வி கேட்கப் போகும் அப்பா. ஐயோ, இரவு நான் எங்கே போயிருந்தேன்? எப்படி அப்படி தூங்கிவிட்டேன்? அப்பாவுக்கு என்ன பதில் சொல்வது? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. ஏன் புரியவில்லை ராணி? <laughs> என்ன விழிக்கிறாய்? நான் இருக்கும்போது எதற்காக பயப்படுகிறாய்? நான் தான் லீலா. அந்த ராஜாவிடம் பொய் சொன்னாயே, அந்த லீலா நான் தான். லீலா? ஆமா ராணி, கவலைப்படாதே. அபலைகளை ஆலையிட்ட கரும்பாக ஆக்கிவிடும் உலகமடி இது. சாமர்த்தியக்காரர்கள் மட்டுமே பிழைக்கக்கூடிய ஜெகம் இது. பிறருக்கு கேடு வராத அளவுக்கு பொய் சொல்வதில் தவறில்லை பெண்ணே, தவறில்லை. அப்பாவிடமும் பொய் சொல்வதா? இனமறியாத ஒரு ஆண்மகன் வீட்டிலே இரவு முழுவதும் தங்கியிருக்கிறாய், எந்த களங்கமும் இன்றி அங்கு தூங்கினேன் அப்பா என்று சொன்னால் அப்பா நம்பி விடுவாரா? எப்படி பொய் சொல்வது? இந்த லீலா இருக்கும் போது ஏன் அதற்காக கவலைப்படுகிறாய்? வா, போகலாம்.
அப்பா.
ராணி, என்னம்மா இது? ராத்திரி எல்லாம் எங்க போயிட்டேன்? எனக்கு கண்ணும் தெரியாம மண்ணும் தெரியாம ராத்திரி பூராவும் கலங்கி போயிட்டேன்.
சொல்லிட்டு தானேப்பா போனேன் நாடகத்துல டிக்கெட் விக்கிறதுக்கு.
நாடகம் என்ன விடிய விடியவா நடக்குது? சம்பூர்ண ராமாயணமா மகாபாரதமா?
இல்லப்பா, நாடகத்துக்கு லீலா வந்திருந்தா.
யாரு?
லீலா, என் ஃப்ரெண்டு லீலா. ரொம்ப பிடிவாதம் பண்ணி அவ வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போயிட்டா. கோச்சுக்காதீங்கப்பா. ஆமா, சாப்பாடுலாம் வச்சிருந்தானே, சாப்பிட்டீங்களாப்பா?
சாப்பிட்டேம்மா. உன்னை காணாம ராத்திரி பூராவும் தூக்கமே வரல. இனிமே அப்படியெல்லாம் போகாத ராணி.
இல்லப்பா,
இந்த உலகத்துல ஜாகிரதையா நடந்துக்கணும். இருண்ட உலகம்.
அதனாலதான்ப்பா நாடக வேலை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை பார்க்கலான்னு இருக்கேன். வாங்கப்பா.
வாங்க, நான் தான் கரண்ட், இந்த கம்பெனில அசிஸ்டன்ட். உங்களுக்கு என்ன வாண்ட்?
வெளியில போர்டு பார்த்தேன், முதலாளிய பார்க்கலான்னு வந்தேன்.
ஓஹோ, என்ன விசேஷம்?
உங்க கம்பெனில டைபிஸ்ட் தேவை
அதுவா, எங்க கம்பெனிக்கு பொம்பளை டைபிஸ்ட் தேவையில்லை, ஆம்பளைங்க தான் வேணும்.
அப்படி ஒன்னும் போர்டுல போடலையே.
அடடா, நான் அப்பவே சொன்னேன், கேட்டா நான் அந்த போர்டு எழுதுறவன். பரவாயில்ல, அதை மாத்தி எழுதி போடுறேன்.
இந்தப்பா ப்ளீஸ், உங்க முதலாளிய பார்க்கும்படி ஏற்பாடு பண்ண
அவரை இப்ப பார்க்க முடியாதம்மா, அவர் ஒரு மாருதி.
மாட்டேன்.
மாட்டேன், இந்த வீடு போல நான் மாட்டவே மாட்டேன். அம்மா அம்மா அம்மா,
யாரு? லீலாவா? அடடே, வா லீலா, வா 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 வா, உட்கார் உட்கார் உட்கார்.
சார் சார், இந்த அம்மா நான் சொல்ல சொல்ல உள்ள வந்துட்டாங்க sir.
Get up rascal. டேய், ஒன்னாதான்டா இவனை யாரு என்னன்னு தெரியாம வளரிக்கிட்டு போடா, போய் காஃபி சோடா கிரஷ் எல்லாம் வாங்கிட்டு வா போ. மூஞ்ச பாரு. நீ உட்கார் லீலா, உட்கார். என்ன லீலா, சௌக்கியம்லாம் எப்படி? வீட்டுல ஒண்ணும் தகராறு இல்லையே?
இல்ல.
இப்போ உங்க அம்மா அப்பா எல்லாம் உன் மேல சந்தோஷமாயிட்டாங்களா?
ஓ,
ஆமா, நீ நீ எப்படி நம்ம கடையை கண்டுபிடிச்ச? இனிமே எப்போ உன்னை பார்க்க போறோமோன்னு இருந்தேன். சரதா, அது சரதா. என்ன லீலா, உன் கல்யாணம் எல்லாம் இப்போ எவ்வளவு தூரத்துல இருக்கு?
அதான் கல்யாணம் தான் நான் இப்ப பண்ணிக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டேனே.
ஆமா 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 ஆமா, அதான் அன்னைக்கே பேப்பர்ல பார்த்தனே. ஆமா, கல்யாணம் பண்ணிக்காம?
எனக்கு ஏதாவது வேலை பார்க்கலான்னு ஆசை.
அடே, இது என்ன இது புதுசா இருக்கு? நீ வேலை பாக்குறதாவது? பேஷ் பேஷ், பணக்கார வீட்டு பிள்ளைங்க வேலை பார்க்கணும்னு சொல்ற குரலை இப்பதான் என் ஆயுசுலயே முதல் முறையா கேட்கிறேன்.
சோம்பேறித்தனமா வாழுறது எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஆமா லீலா, நீ என்ன வேலை செய்ய போற?
ஏதாவது கௌரவமான வேலை. ஏன் உங்க கம்பெனியில கூட டைபிஸ்ட் வேலை காலி இருக்கு போல இருக்கே.
ஆமா, அந்த வேலை நீ என்ன லீலா விளையாடுற? என்னோட கம்பெனி ரொம்ப சின்ன கம்பெனி, நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இந்த வேலையெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வருமா?
பரவாயில்ல, அதனால என்ன, பழகின இடமா இருக்கிறது நல்லதுதானே.
அது சரிதான் சரிதான்.
அப்போ இன்னைக்கே வேலை ஆரம்பிக்கிறேன், அப்பாயின்மெண்ட் போட்டுருங்க.
ஆரம்பி. அப்ப என்ன எதுக்கு அதெல்லாம்? நமக்குள்ள என்ன, நீ வேலை ஆரம்பி. அதெல்லாம் நானு இப்போ இது அப்போ எஸ் கமி சாப்பிடு. கரண்ட் என்னடா பாத்துக்கிட்டே நிக்கிற? இன்னையில இருந்து நம்ம கம்பெனிக்கு இவங்க தான் டைபிஸ்ட் தெரியுமா?
நீங்க என்ன பாக்குறீங்க? சேரன் செங்குட்டுவன் நாடகத்துல சாரோட போஸ்ட்.
ஆமா,
அப்ப சார் வெளியில மாட்டி இருக்கிற போர்டு
கலெக்ட். ஓ
நீங்க நடிகரா?
இல்ல இல்ல, என் கூட ஒரு அமைச்சர் குரூப் இருக்காங்க. அவங்க எப்பவாவது நாடகம் போடுவாங்க, என்னைய ஆக்ட் பண்ண சொல்லுவாங்க, பண்ணுவேன், அவ்வளவுதான். அன்னைக்கு ராத்திரி கூட உங்ககிட்ட சொன்னனே, உனக்கு ஞாபகம் இருக்காது. எனக்கு நாடகமே தொழில் இல்ல.
கலையில ஒரு ஆசை போல இருக்கு.
ஆமா ஆமா, இப்போ உனக்கு வேலை செய்யணும்னு ஆசை இல்ல, அது மாதிரி எனக்கு ஒரு ஆசை.
வாங்க வாங்க.
பாபு இல்ல
வந்துடுவாரு. வாங்க தம்பி வாங்க, உட்காருங்க. இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருந்தோம்.
என்ன பத்தியா?
ஆமாங்க,
என்ன?
அன்னைக்கு நாடகத்துல உங்க நடிப்பு ரொம்ப பிரமாதம். நானே உணர்ச்சி வசப்பட்டேன்.
Thanks.
Geetha போர்ஷனை ரொம்ப குறைச்சிட்டீங்களே. ம், ஒரு சீனு கூட முழுசா இல்லையே.
நான் என்னம்மா செய்யறது, அதுக்கெல்லாம் பொறுப்பு பாபு தான். கதையும் அத மாதிரி. பரவாயில்ல, அடுத்த புது நாடகத்துல.
புது நாடகத்துல எனக்கு கூட ஒரு சான்ஸ் கிடைக்குமா? சி போடி, பாத்தியாமா இந்த பொடுச? எனக்கே சான்ஸ் கிடைக்கலையா, இவளுக்கு சான்ஸ் அமில்ல சான்ஸ்.
பிரேமா வாய மூடு. சின்ன சிறுசுங்க தமாஷா பேசிட்டு இருக்கும்போது கீதா தம்பிய மாடிக்கு அழைச்சிட்டு போயேன்.
ஐயா வேணாங்க, நான் இங்கே இருக்கேன்.
சரி வாடி போலாம்.
நீங்க
புது நாடகம்னா எதுவா இருக்கும்?
பாபு உங்ககிட்ட சொல்லல, ரெண்டு மூணு கதை இருக்கு. லைலா மஜ்னு, அனார்கலி, அகல்யா தேவி.
கம்ப்ளீட் லவ் ஸ்டோரியா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் காதலனும் காதலியா ஒரு ஃபுல் நாடகத்துல நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
அதுக்கு என்னம்மா, ஆக்ட் பண்ணா போச்சு.
ம், நாடகத்திலேயாவது என் ஆசை நிறைவேறட்டும்.
நீ என்ன சொல்ற?
புரியலையா? வசனங்களை அழகாகவும் மிடுக்காகவும் பேசத்தான் தெரியும் போல் இருக்கு. அதன் உட்பொருளை புரிந்து கொள்ள முடியாதாக்கும்.
ஓஹோ, உட்பொருளை புரிஞ்சுக்கிட்டா சமயத்துல கைப்பொருளுக்கே ஆபத்து வந்துடுமா?
புனிதமான காதல் பொருளை எதிர்பார்த்து ஏற்படுவதில்லையே.
இந்தம்மா, நான் இங்க வந்தது பாபுவை பார்த்து புது நாடகத்தை பத்தி பேசுறதுக்காக.
அதைத்தான் நானும் சொல்றேன், காதல் நாடகம் நடத்துவோம்.
நான் சொல்ற நாடகம் ஆயிரம் பேருக்கு முன்னால அழகான மேடை போட்டு.
அக்னி சாட்சியா?
நீ என்னம்மா நீ டேஞ்சர் பண்ற? சரி சரி, நான் போறேன். பாபு வந்த உடனே.
இருங்க போகலாம்.
என்ன மிஸ்டர் ராஜா, எங்க இப்படி திக்கு விஜயம்?
பாபாபு, உன்னதான் பார்க்க வந்த நம்ம புது நாடகம் சம்பந்தமா. அகல்யா நாடகத்துக்கு வசனம் எல்லாம் ரெடியா இருக்கு.
இப்ப ஒண்ணும் புது நாடகம் நடத்துறதாக உத்தேசம் இல்லை.
ஏன்பா
சில பசங்க கலை ஆதரிக்கிறேன், நாடகத்தை வளர்க்கிறேன்னு சொல்லிக்கிட்டு காவல் கலையை வளர்க்க ஆரம்பிச்சிடுறானுங்க.
நம்ம அமைச்சூர் கம்பெனில அத மாதிரி ஆள் யாரும் இல்லையே.
<laughs> ஏன் இல்லை? ராஜா வேஷம் போடுறவன்லாம் தன்னை ராஜா நினைச்சுட்டு அலையிறானுங்க.
நீ என்ன சொல்ற?
விளக்கம் வேற தேவையா? இந்த பார் ராஜா, இனிமே நீ நாடகம் கிடகன்னு சொல்லிக்கிட்டு இங்க வரக்கூடாது. என் நாடக கம்பெனில உனக்கு வேலை கிடையாது.
அட இந்த பாருப்பா, நான் ஒன்னும் உன்கிட்ட வேலை தேடி வரல. எங்க எலக்ட்ரிக் ஸ்டோர்ல நான் கொடுப்பேன் ஏழு பேருக்கு வேலை தெரியுமா? என்னமோ நாடக கலை மேல உள்ள பிரியத்தினால வந்த அவ்வளவுதான். எனக்கும் நாடகம் நடத்த தெரியும்பா.
அதை நிறுத்த எனக்கும் தெரியும்.
அட நல்லா இருந்தியே, ஏன் இப்படி உனக்கு திடீர்னு மூளை கோளாறு?
திடீர்னு ஒண்ணு இல்ல.
ஓஹோ, எப்பவுமே அப்படித்தானோ?
ராஜா, உன்னை நான் முதல் தடவையா மன்னிக்கிறேன். Please get out.